ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஒரு சிறுகதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? ஸோ இப்போ வந்து ஒரு ஆற்றங்கரை ஓரமாக வந்து நடந்து போயிட்டுருக்க ஒரு வழிப்போக்கன் வந்து அவன் கண்ணில் வந்து ஒரு வைரக்கல் படுது. ஸோ அது வந்து வைரக்கல்னே தெரியாமல் அதை கையில் எடுத்து இது எவ்வளோ விலை போகும் அப்படின்னு யோசிச்சுட்டே நடந்துட்டு ஒரு கதை கடை வீதிக்கு வரான். வந்து அங்கே ஒரு வியாபாரிக்கிட்ட போய் இது எவ்வளோ விலை போகும் அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த வியாபாரி வந்து அது வைரக்கல்னு தெரிஞ்சு, சரி இது ஒரு இருபது ரூபாய்க்கு நீ என்கிட்ட இதை வித்துடுறியா அப்படின்னு உடனே அந்த வியாபாரி கேட்குறான். உடனே அந்த வழிப்போக்கன் சொல்கிறாரு, இல்லை ஒரு பேரம் பேசலாம் அப்படின்னு யோசித்து அந்த வியாபாரிக்கிட்ட சொல்கிறாரு, ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நீங்கள் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனே அந்த வியாபாரி வந்து ஒரு அஞ்சு ரூபாய்க்கு அதிகமாக கொடுக்கறதுக்கு வந்து அவர் ஒத்துக்கலை. இல்லை நான் இருபது ரூபாய்க்கு தான் உங்களுக்கு அதை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அவரும் பேரம் பேசுகிறாரு. உடனே ரெண்டு பேருக்குமே இது ஒரு சண்டையாக தான் முடியுது. ஸோ உடனே இதெல்லாம் பார்த்துட்டு வேறு வியாபாரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, சரி நான் இருபத்தஞ்சி ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த வைரக்கல்லை வந்து வாங்கிட்டு போயிடுறாரு. உடனே அந்த வியாபாரி சொல்கிறாரு வழிப்போக்கன்கிட்ட, அதோட மதிப்பு எவ்வளோ தெரியுமா, அது தெரியாமல் நீ அவர்கிட்ட இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுட்ட அப்படின்னு சொன்னோன்னே உடனே அந்த வழிப்போக்கன் சொல்கிறாரு, இல்லை அந்த அதோட மதிப்பு நீ தெரிஞ்சும் அதை நீ வந்து விட்டுட்டியே, நீ தான் ஒரு பெரிய முட்டாளாக இருக்க அப்படின்னு சொல்கிறோன்னே இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சிலர் இப்படி தான் உண்மையான மதிப்பு தெரிந்தும் கிடைத்ததை வந்து விட்டுடுறாங்க. ஸோ இதான் இந்த கதையோட அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.